தங்கச்சி, உன் வேலையா தான் இருக்குன்னு நினைச்சேன். கையில இருக்க நெல்லை அரைச்சிட்டு வந்துடுறமா. சுவிட்ச போடுமா?
முடியாது. சோத்த தின்னுட்டு சொச்சா இருக்க நல்லா அரைக்கலாம்.
ஆமாடி, சுவிட்ச போடுமா. அண்ணன் சொல்றதை கேட்கணும்.
முடியாதுன்னு தங்கச்சி சொல்ல தட்டக்கூடாது. சாப்பிட்டு வேலை பார்க்கலாம். என் கண்ணு இல்ல.
இத பாருமா, நான் என்ன சொல்றது,
அட வாங்கண்ண,
நல்ல ருசியா இருக்கு.
கருவாயா, நம் முதலாளியை தேடி பக்கத்து ஒரு ராசார் வந்திருக்காரு. உடனே 4 இளநீ விட்டு வாங்கிட்டு சொன்னார். இந்த அருவா.
அதை கீழே போடு.
சாப்பிட்டுட்டு இளநீ போடலாம், ஒன்னும் அவசரம் இல்ல.
என்ன பெத்த ஆத்தா இல்ல, போட்டு வந்துடுறமா.
என்ன பெத்த ராசா இல்ல, சாப்பிட்டுட்டு போடலாம்.
ஏமா, இப்ப இந்த இடத்தை விட்டு நான் போகக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா
சரி, இந்த இடத்தை விட்டும் போகல, மேலையும் பார்க்கல, போதுமா?
சரி.
நாலு தானே?
ஏன் நாங்க குடிக்க மாட்டோமோ? அஞ்சா போடுறது.
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், கவட்டைக்கு கருவாயன். ஒரு பய ஒண்ணு அசைக்க முடியாத போய்.
அடே அப்பா, உன்னை மாதிரி ஒரு கெட்டிக்காரன் நான் பார்த்ததே இல்லை. கொண்டு விட்டேன். நான் வரட்டுமா?
என்னம்மா பண்ற?
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாதுண்ணா. துப்புங்க.
பாண்டி, ஏய், ஏன்டா என்ன பார்த்து ஓடுற?
உன்னை பார்த்தா பயமா இருக்கு.
எதுக்கு பயப்படுற?
நீ தான் கொலைக்காரனாச்சே.
என் தங்கச்சியை கெடுத்துட்டாங்க, அதனாலதான் கொலை பண்ணேன்.
ஊருக்குள்ள உன்னை போலீஸ் தேடுது.
போலீஸா? நான் இங்க இருக்கிறத போய் சொல்லிருவியா?
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
பாண்டி, ரொம்ப பசிக்குது, ஊருக்குள்ள போய் ஏதாவது வாங்கிட்டு வரியா? காசு தரேன்டா, ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். டேய், நீ ஏதாவது வாங்கிக்க. என்னடா?
உன்னோட மண்டைய உடைக்காம விட மாட்டேன்.
எதுக்குடா?
உன்னால் தானே எங்க அக்காவோட கல்யாணமே நின்னு போச்சு.
நான் என்னடா செஞ்சேன்?
நீ தான் எங்க அக்காவுக்கு எடுத்துட்டியாமே.
யாரா சொன்னது?
எங்க அக்கா தான் சொல்லிச்சு. நீ பெரியவன், உன் தங்கச்சியை கெடுத்தவங்களை கொலை பண்ணிட்ட, நான் சின்னவன், என்ன பண்ணுவான்னு நினைச்சியா? இங்க பார், மப்டி போலீஸோட வந்திருக்கேன்.
ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு நினைச்சு ஆத்துல விழுந்த உன்னை காப்பாத்தன எனக்கு கெட்ட பேரா? உன்னை நான் கெடுத்தனா? வாய் கூசாம இப்படி சொல்லிருக்கியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
பொம்பளையா இருக்கிறதுனாலதான் சொன்ன, நீதான் எனக்கு எடுத்தது.
ஏய், என்ன கொலகாரனாக்காத.
உன் கோவம் எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியும்யா. வயசுக்கு வந்த பொண்ணு பெத்தவ கூட பிறந்த மேனியா பாத்திர முடியாது. அந்த உரிமை அவளை கட்டிக்கிறவனுக்கு தான் உண்டு. கல்யாணத்துக்கு முன்னாடியே பிறந்த மேனிய ஒருத்தன் பார்த்த பிறகு வேற ஒருத்தனுக்கு வாக்கப்படுவாளா? மனசுல ஒருத்தனையோ முந்தானிய வேற ஒருத்தனுக்குமா விரிக்க முடியும்?
சுத்தி வளைச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
அன்னைக்கு உன் தங்கச்சிய ஒருத்தன் கைய பிடிச்சு இழுத்ததுக்கு எவன் கட்டிக்குவான்னு பஞ்சாயத்துல நியாயம் கேட்டல்ல. இன்னைக்கு என் உடம்பு நீ பாத்துட்டியே, என்ன எவையா கட்டிக்குவா? உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
முடிவா சொல்றேன், என்ன கட்டிக்கணுங்கிற ஆசை இருந்தா மறந்துரு. என்னை பொறுத்த வரைக்கும் 5ல 2 காலி, இன்னும் 3 இருக்கு. அவங்கள தீர்த்து கட்டுறதா என் வேலை.
என்ன மன்னிச்சிடுங்க.
யோ, அந்த அம்மா வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கு, நீ குடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா?
ஏன் குடிக்கிற? எதுக்காக குடிக்கிற? என் மக படுற வேதனைய என்னால தாங்க முடியலையா, அதனாலதான் ஐயா குடிக்கிறேன்.
ஏமா இந்த குடிகாரனை நம்பி கூட வரலாமா? வாங்க ஆஸ்பத்திரி போகலாம்.
நீங்க யாருங்க?
<laughs> கருவாயன்.
ஆ, கருவாயனா? நல்லதுப்பா, நான் கவனிச்சுக்கிறேன், நீ போயிடு.
விட்டுட்டு போக மனசு வரல. தாய் வேற புள்ள வேற சுகப்பிரசவங்கிறத காதல கேட்டா எனக்கு நிம்மதி.
சரி சரி, கொஞ்சம் வெளியேறு. பொறுத்துக்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்க.